தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பிரபல நடிகர் விஜய் கட்சியில் இணைகின்றார். பிரபல நடிகர் விஜய் கட்சியில் இணைகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாத காலம் கூட இல்லை. இந்த சூழ்நிலையில் நடிகர் விஜய் கட்சியில் போட்டியிடுவதற்கு நடிகர் நடிகையர்கள் முன்வந்துள்ளனர். தமிழக வெற்றி கழகத்துக்கும் ஒரு நல்ல ஒரு மக்கள் மத்தியில் அறிமுகமான வேட்பாளர்களை நிறுத்த வேண்டும் என்ற ஒரு கட்டாயம் உள்ளது. ஆகவே திரைப்பட நடிகர்களை கட்சியில் இணைக்க சம்மதித்துள்ளது. ஒரு பிரபல தமிழ் திரைப்பட நடிகர், ஆக்ஷன் கிங் நடிகர் விஜய் கட்சியில் இணைகிறார். ஆம், பிரபல தமிழ் திரைப்பட நடிகர் அர்ஜுன் பிரபல தமிழ் திரைப்பட நடிகர் அர்ஜுன் தமிழக வெற்றி கழகத்தில் இணைய உள்ளார். இவர் தேசிய கீதம், குருதி புனல் ஆகிய திரைப்படங்களில் நடித்தவர். ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி பிறந்தார். ஆகையால் தேசப்பற்று இவருக்கு அதிகம். ஆகவே ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி இவர் நடித்த படம் ஒவ்வொரு வருடமும் வெளிவரும். ஆக்ஷன் கிங் அர்ஜுன் சமீப காலமாக நடிகர் விஜயை புகழ்ந்து பேசி வருகிறார். நடிகர் விஜய் துவங்கியுள்ள தமிழக வெற்றி கழகத்தில் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அர்ஜுன் அவர்கள் இணைய உள்ளதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து சினிமா பட்டாளங்கள் தமிழக வெற்றி கழகத்தில் இணையலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.